Welcome to my sweet village channel. Idli, dosa, chapati எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட ஹெல்த்தியான சட்னி, புரோட்டின் சத்து நிறைந்த கடலப்பருப்பு சட்னி. சாஃப்டான இட்லி மொறு மொறு தோசையோடு வச்சு சாப்பிடும்போது கடலப்பருப்பு சட்னி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஐம்பது கிராம் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஏழு வரமிளகா சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா வறு வறுத்த உடனே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்து அதையும் நல்லா வறுத்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா கலர் மாதிரி வந்தோடனே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். அரை மூடி தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதை ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கடலப்பருப்பு தேங்காய் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு தண்ணி விட்டு சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போது தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம். சுவையான கடலப்பருப்பு சட்னி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நான் இட்லியோடு வச்சு சாப்பிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.